சுரா கைடு டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
கர்நாடகாவில் முதல்வர் சித்தராமையா தலைமையில் காங்கிரஸ் ஆட்சி நடக்கிறது. மைசூரு நகர மேம்பாட்டு வாரியம் நிலம் கையகப்படுத்தி வீட்டு மனைகளாக பிரித்து குறைந்த விலையில் மக்களுக்கு விற்கிறது. வீட்டு மனைகள் ஒதுக்கியதில் ஊழல் நடந்ததாக பாரதிய ஜனதா எம்எல்சி விஸ்வநாத் குற்றம் சாட்டினார். இதையடுத்து நகர மேம்பாட்டு வாரிய கமிஷனர் தினேஷ்குமார் மற்றும் சில அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். ஊழல் பற்றி விசாரிக்க 2 ஐஏஎஸ் அதிகாரிகள் தலைமையில் அரசு குழு அமைத்தது. மைசூரு நகர மேம்பாட்டு வாரியத்தில் 4000 கோடி ரூபாய் வரை ஊழல் நடந்துள்ளதாக பாரதிய ஜனதாவை சேர்ந்த எதிர்க்கட்சித் தலைவர் அசோக் தெரிவித்துள்ளார். குற்றச்சாட்டுக்கு ஆளான அதிகாரிகளை சஸ்பெண்ட் செய்யாமல் பணியிட மாற்றம் மட்டும் செய்தது ஏன்? முதல்வர் சித்தராமையா மனைவி பார்வதிக்கு நிலம் கொடுக்க அனுமதி வழங்கியது யார்? முதல்வர் சித்தராமையா யாரை காப்பாற்ற முயற்சிக்கிறார் என அசோக் கேட்டுள்ளார். முதல்வரின் சொந்த ஊரில் அவரது ஆதரவு அமைச்சரின் துறையில் இவ்வளவு பெரிய ஊழல் நடந்துள்ளது. இதில் முதல்வருக்கும் பங்கு இல்லாமல் இருக்குமா? இவர் கோல்மால் முதல்வர். வீட்டுமனை ஊழல் விசாரணையை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் அசோக் வலியுறுத்தியுள்ளார்.